பிரம்மாவே பிரணவ அர்த்தம் தெரியாம மாட்டிக்கிட்டாரு. அப்போ முருகன் குருவாகி தன்னோட அப்பாவான சிவனுக்கே உபதேசம் சொன்ன கதை உங்களுக்கு தெரியுமா?
வணக்கம் and welcome to Shahad Kural. இது கதைகள் கேட்கும் நேரம்.
இந்து புராணப்படி ஒரு நாள் பிரம்மா கைலாயம் வந்தாரு. அப்போது சிறு வயதில் இருந்த முருகனை பிரம்மா அவமதிச்சாரு. அதுல கோபமான முருகர், எல்லாரையும் படைக்கிறது நீங்க தானே, அப்படின்னா பிரணவ மந்திரமான ஓம்க்கு அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலான்னு கேட்டாரு. பிரம்மா சொல்ல முடியாம தவிச்சாரு. உடனே முருகர் பிரம்மாவை சிறையில அடைச்சு படைக்கும் சக்திய தானே ஏத்துக்கிட்டாரு. அதை பார்த்த தேவர்கள் பதறி போய் விஷ்ணு கிட்ட கேக்குறாங்க. ஆனா விஷ்ணு சொல்றாரு, இதை சரி செய்ய சிவபெருமானால மட்டும்தான் முடியும்னு சொல்றாரு. சிவன் பிரம்மாவை விடுன்னு சொல்றாரு. ஆனா முருகன் அதை மறுத்து நான் சொல்ற அர்த்தத்தை கேளுன்னு பிரணவத்தின் உண்மைய சிவனுக்கு உபதேசிச்சாரு. இதை கேட்ட சிவபெருமான் மாணவனாக தாழ்மையுடன் கேட்டாரு. அதனால சிவன் மகனான முருகனுக்கு சுவாமிநாத சுவாமி, அதாவது சிவனுக்கே குருவானவர் அப்படின்ற பெயர் பெற்றாரு. நம்ம முருகனை கருணை கடலை அப்படின்னு அழைக்கிறதுக்கான காரணம் என்ன? சூரபத்மன் என்பவர் ஒரு வலிமையான அசுரன். கடவுள்கிட்ட இருந்து வரம் பெற்றதால அவனை வெல்ல முடியாத அளவுக்கு பெருமிதம் வந்துவிட்டது. அந்த அகந்தையால மூன்று உலகங்களையும் அசுர சக்தியால் அலைக்கழிக்க தொடங்கினான். அப்போது சிவபெருமான் அதை தடுத்து நிறுத்த முடிவு செஞ்சாரு. தன் மூன்றாவது கண்ணால் தீக்கதிர் வெளிச்சத்துல முருகப்பெருமானை பார்வதியுடன் பெற்ற தன் மகனாக உருவாக்கினார். போர்க்களத்துல பார்வதி தேவியின் வரமாக கிடைத்த வேல் ஏந்தி முருகன் சூரபத்மனோட மகன்களையும் படையையும் வீரத்துடன் வீழ்த்தினாரு. இறுதியாக முருகனும் சூரபத்மனும் நேருக்கு நேர் மோதிக்கிறாங்க. அப்போ சூரபத்மன் பல மாயைகள் காட்டி ஒளிஞ்சுக்கிறான். கடைசியில மரப்பாடு அருகே ஒரு பெரிய மரமாக மாறி மறைஞ்சிட்டான். முருகன் தன் வேலால அந்த மரத்தை இரண்டாக வெட்டி நொறுக்கிட்டாரு. அப்போது சூரபத்மன் தன் தவறை உணர்ந்து முருகனிடம் மன்னிப்பு கேட்டாரு. கருணையால் நிறைந்த முருகன் அவனை மன்னித்து அந்த இரு பாகங்களையும் ஒரு பகுதியை மயிலாகவும் மற்றொன்றை சேவலாகவும் மாத்திக்கிட்டாரு. அந்த சேவல் முருகனின் கொடியாகவும் மயில் அவரது வாகனமாகவும் ஆனது. அதனாலதான் முருகப்பெருமானை தமிழில் கருணை கடலே அப்படின்னு அழைக்கிறோம்.
இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஷஹத் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.